Annabhishegam தோன்றிய புராண கதை தெரியுமா? ஐப்பசி பெளர்ணமியில் நடக்கும் அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதும் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கிக் கொடுப்பதும் மிகப்பெரிய புண்ணியமாகும். அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரித்த பலனும் சொர்க்கலோக பதவியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி பெளர்ணமியில் மட்டும் சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் எதற்காக நடத்தப்படுகிறது? அன்னாத்தால் அபிஷேகம் செய்யும் முறை தோன்ற என்ன காரணம்? எதற்காக இந்த சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். சிவ அபிஷேகங்கள். சிவபெருமானுக்கு வழக்கமாக 11 வகையான பொருட்களை அபிஷேகம் நடத்தப்படும். இது தவிர வருடத்திற்கு ஒருமுறை நடத்தப்படும் விசேஷ அபிஷேகங்கள் என்றும் சில உள்ளன. அதில் கார்த்திகை மாத சோமவாரத்தில் நடத்தப்படும் சங்காபிஷேகமும் ஒன்று. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவனுக்கு சங்கினால் அபிஷேகம் செய்வார்கள். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒருமுறை, அதுவும் ஐப்பசி பெளர்ணமி நாளில் மட்டும்தான் அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களிலேயே மிகவும் உயர்வான புண்ணிய பலன் தரும் அபிஷேகமாகவும் கருதப்படுவது இந்த அபிஷேகம்தான். ஐப்பசி பெளர்ணமியில் மட்டும் அன்னாபிஷேகம் ஏன்? ஐப்பசி மாதத்தில் சிவனுக்குரிய பிரதோஷம், சிவராத்திரி, திங்கட்கிழமை என எத்தனையோ நாட்கள் வந்தாலும் பெளர்ணமி நாளில் மட்டும், அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அன்னதால் அபிஷேகம் செய்வார்கள். ஐப்பசி பெளர்ணமி நாளுக்கு என்று தனியான சிறப்பு பலன்கள் இருந்தாலும் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வதற்கு இந்த குறிப்பிட்ட நாளை மட்டுமே தேர்வு செய்து சிறப்பாக சொல்வதற்கு காரணம் என்ன என்பது பற்றியும், இந்த நாளில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்தால் நம்முடைய தலைமுறைக்கே அன்ன தட்டுப்பாடு ஏற்படாது என சொல்லுவதற்கும் மிக முக்கியமான காரணம் ஒன்று உள்ளது. சாஸ்திரங்கள் சொல்லும் அன்னத்தின் மகிமை அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம் இந்து தர்மம். உணவு தான் அனைத்தும், அன்னத்தையும் தண்ணீரையும் மட்டும் பழிக்கக்கூடாது என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி பின்மேற்கோள்குறி அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று சாமவேதத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது பின்மேற்கோள்குறி எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதே இதன் பொருள். அன்னம்தான் உலகில் வாழும் உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் எல்லா சிவாலயங்களிலும் பின்மேற்கோள்குறி அன்னாபிஷேகம் கோலாகலமாக நடத்தப்படுகிறது.
ஐப்பசி பெளர்ணமி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனிச்சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றுகிறான். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றுவான். சந்திரனின் சாபத்தை போக்கி அவரை தன்னுடைய முடியில் சூட்டிக் கொண்டவர் சிவபெருமான். நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்பதால் அன்று சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இதுதான் சிவனுக்கு ஐப்பசி பெளர்ணமியில் அன்னாபிஷேகம் நடத்த காரணமா என்றால் கிடையாது, வேறொரு காரணமும் இருக்கிறது. அன்னாபிஷேகம் தோன்றிய வரலாறு. பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். அதோடு சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதி. உலகில் உள்ள யார் அன்னமிட்டும் அந்த கபால பிச்சை பாத்திரம் நிரம்பவில்லை. சிவனின் தோஷம் நீங்கிய நாள் சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பின் காரணமாக கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகுகிறது. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுபடுகிறார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் செய்து அவரது திருமேனி முழுமையாக மூழ்கும்படி அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்னாபிஷேகம் செய்வதன் நோக்கம் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு 11 வகையான பொருள்களால் அபிஷேகம் செய்வது தான் வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன தான். இவற்றுள் மிகச் சிறப்பானது அன்னாபிஷேகமே. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத்தன்மையை எடுத்துக்காட்டவுமே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. நாம் ஒவ்வொரு வேளையும் உண்ணும் உணவு என்பது இறைவன் நமக்கு காட்டும் கருணை. அதனால் உணவை இறைவன் அளிக்கும் அருட்பிரசாதமாக கருத வேண்டும் என்பதே அன்னாபிஷேகம் செய்வதன் தாத்பரியம் ஆகும்.